Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாம்பேயில் செய்கிற ஒரு ஸ்பெஷலான பாம்பே டக், பாம்பே சட்னின்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 to 15 minutes ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை வந்து மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. நீளமாக கட் பண்ண சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தா சீக்கிரம் வந்து வதங்கும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. இந்த டிஷ் வந்து இட்லி, தோசை, ஆப்பம், கல் தோசை இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகாய் கீறி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி கீறி சேர்த்துருக்கேன். அப்போ தான் காரம் நல்லா இறங்கும். கடலைப்பருப்பு மாவுன்றதுனால அது வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, சல்லுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து வேணும்னா உங்களுக்கு வந்து 2 பச்சை மிளகாய் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நீங்கள் தக்காளி சேர்க்கணும். ஏன்னா தக்காளியில் இருக்க ஜூஸ் வந்து இறங்கிடுச்சுன்னா வெங்காயம் வதங்காது. அதனால் முதல்ல வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. நம்ம தக்காளி வெங்காயம் எவ்வளோ வதக்குறோமோ அதில் தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் வதக்காமல் நெட் நெட்டாக இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால நான் எப்போவுமே தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதக்குவேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். பூண்டு வந்து தோல் உரிக்காமல் ஸ்கின்னோடு தான் சேர்க்க போகிறோம். ஆனால் நல்லா வாஷ் பண்ணி தட்டி சேர்த்துக்கோங்க. ஸ்கின் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இதுக்கு அப்படியே தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ பூண்டு சேர்த்துக்கோங்க. தட்டி எடுத்த பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்து நல்லா திக்காக இருக்கும். அது கூட தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே சேர்த்தோன்னா அல்வா மாதிரி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. நல்லா நீர்க்க கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சதை நம்ம ஆல்ரெடி வந்து வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. தோல் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு சேருங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்த்தா இது வந்து அப்படியே கெட்டியாகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாம்பேல இது ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. இந்த டைமில் சால்ட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கொதி வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. பார்க்குறதுக்கு மோர் குழம்பு மாதிரியே இருக்குல்ல, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து பச்சை வாசனை போயிட்டுருக்கும். இப்போ கலந்து விடுங்க. கட்டி பிடிக்காமல் கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.